தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால். வேயே பூம்பொழில் சூழ் விரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியாள் என்னை கொண்டருளே. மானே கண்மடவார் மயக்கில் பட்டு மாநிலத்து நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன். தேனே பூம்பொழில் சூழ் திருவேங்கடமாமலை என் நானாய் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. கொன்றேன் பல்லுயிரை குறிக்கோள் ஒன்றிலாமையினால் என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன். குன்றே மேகமதிர் குளிர்மாமலை வேங்கடவா அன்றே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. குலந்தான் எத்தனையும் பிறந்தே இறந்தே தொழிந்தேன் நலந்தான் ஒன்றுமிலேன் நல்லதோர் அறம் செய்துமிலேன் நிலம் தோய் நீள்முகில் சேர் நெறியார் திருவேங்கடவா அலந்தேன் வந்தடைந்தேன் அடியேனையாட் கொண்டருளே. எப்பாவம் பலவும் இவையே செய்து இளைத்தொழிந்தேன் துப்பா நின்னடியே தொடர்ந்தேத்தவும் கிற்கின்றிலேன். செப்பார் திண்மறை சூழ் திருவேங்கடமாமலை என் அப்பா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. மண்ணாய் நீரெரிகால் மஞ்சுலாவும் ஆகாசமுமாம் புன்னாராக்கை தன்னுள் புலம்பித் தளர்ந்தை தொழிந்தேன். விண்ணார் நீள் சிகர விரையார் திருவேங்கடவா அண்ணா வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துமிட்டேன் பெரியேனாயின பின் பிறர்க்கே உழைத்தேழையானேன். கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. நோற்றேன் பல்பிறவி உன்னை காண்பதோர் ஆசையினால் ஏற்றேன் இப்பிறப்பே இடருற்றனன் எம்பெருமான். கோல்தேன் பாய்ந்தொழுகும் குளிர் சோலை சூழ் வேங்கடவா ஆற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. பற்றேல் ஒன்றுமிலேன் பாவமே செய்து பாவியானேன் மற்றேல் ஒன்றறியேன் மாயனே எங்கள் மாதவனே. கல்தேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. கண்ணாய் ஏழுலகுக்கு உயிராயம் கார்வண்ணனை விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கட வேதியனை. தென்னார் மாடங்கள் சூழ் திருமங்கையர்கோன் கலியன் பண்ணார் பாடல் பத்தும் பயில்வார்க்கில்லை பாவங்களே.